என்ன இங்க இருப்பன்னு பார்த்தா இங்கேயும் காணல. விடிற முன்னாடியே ஊரு சுத்த போயிட்டாளாக்கும். என்னத்த பொம்பளையாப்பா, திட்டி பார்த்தாச்சு, விலக்கி பார்த்தாச்சு, சொல்லி பார்த்தாச்சு, ஒன்லேயும் திருந்த மாட்டேங்குது. என்னத்த பண்ண? வர்க்கீஸு, ஏ வர்க்கீஸு,
என்னம்மா? எம்மா சின்ன பொண்ணை பாத்தீங்களா?
அவளை தேடிதான் நானும் வாரேன். ஆமா, எங்க போனாலோ?
எங்க போனான்னு தெரியலம்மா, நானும் அவளை தேடி தான் வாரேன். ம், நீ அத்தை வேற கோவத்திலேயே இருந்தா, விடிஞ்சா தெரியும் விடிஞ்சா தெரியும்னு சொன்னா என்ன பண்ணான்னு தெரியலையம்மா.
கோபத்துல இருந்தாளா? எதுக்கு கோபம் அவளுக்கு?
அதான் நேற்று காலையில ரெண்டு பேரும் சண்டை போட்டி இல்லையா, அதை நீங்க அவ்வளோ வாசிச்சு வரேன்னு சொன்னீங்க இல்லையாம்மா, அது அவளுக்கு ரொம்ப வருத்தம்.
நான் வாசிச்சு வரேன்னு சொல்லல, சும்மா இருந்துகிட்டு தின்னியா அதைத்தான் சொன்னேன். வீடு வீடா கதை பேசுறதுக்கு உன் பொண்டாட்டிக்கு நேரம் இருக்கு, வீட்டுல ஒரு வேலை செய்யறதுக்கு நேரம் இல்லையா? இதை கேட்டது ஒரு குத்தமா என்ன?
ஷோ, நான் சொல்றதை கேளுங்கம்மா. அந்த நேரத்துலேருந்தே அவ ஒரு மாதிரி தான் இருந்தா, விடிஞ்சா தெரியும் விடிஞ்சா தெரியும்னு சொன்னா. என்ன பண்ணான்னு தெரியலையே. ஒருவேளை அவ அம்மையை விட்டு போயிட்டாலோ என்னமோ.
அப்பாடா, போயிட்டாளா? போட்டு இனியாவது நிம்மதியா இருக்கலாம். எத்தனை நாள் வேணுமோ அவ போயிட்டாங்க, இருந்துட்டு வரட்டு. ம்.
அப்படி சொல்லாமலாம் போக மாட்டாமா.
ஆமா, உன் பொண்டாட்டி இல்லைனாலும் போற வர இடம் எல்லாம் எல்லாட்டையும் சொல்லிக்கிட்டுலே போறா. ஏதோ சத்திர மாதிரி அவ இஷ்டத்துக்கு வரா, இஷ்டத்துக்கு போறா. யார்கிட்ட என்னத்த சொல்லிய, நம்ம என்னத்த அவள்கிட்ட கேட்க முடியுது? ம்,
தேடி பார்த்துட்டுமா. சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு,
யார பாரு சின்ன பொண்ணுன்னு. எங்க போனாலும் அவ எங்க போயிருப்பா? காலையிலே எவ வீட்டுல சூடா என்ன கிடைக்குமோ தின்னதுக்கு போயிருப்பா. வேற எங்க போயிருப்பா? அது கூட புரியாம இவன் கோம்பேன் தேடிக்கிட்டு தெரியான்.
சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு.
ஆமா, கூப்பிட்டோன்னா உடனே ஓடி வரக்கூடிய ஆள் இல்லையா? கூப்பிடியான் கிடந்து சொன்னா புரியவும் மாட்டேங்குது பையனுக்கிட்ட. நாமளாம் போய் பார்ப்போம்.
எப்பா, நம்மளா ஒரு சொந்த பிஸ்னஸை தொடங்கிட்டோம். இனி யாராவது நம்மளை வெட்டியா இருக்கியா சும்மா இருக்கியா ஏதாவது சொல்லட்டு, அதுக்கப்புறம் இருக்கு. ம் டீ கடை தொடங்கிட்டோம், ஒரு ஆளையும் காணலையே. எப்படி வருவவ? ம் எல்லாருக்கும் தெரியாது இல்லை இன்னைக்கு தான் கடை ஆரம்பிச்சது. ம் பார்ப்போம், கொஞ்ச நேரம் கழியட்டு, யாராவது வராவளா அடிக்கவளானே.
சின்ன பொண்ணு, ஏ சின்ன பொண்ணு,
வந்துட்டாவ. ஏய்யா,
என்ன சின்ன பொண்ணு இங்க என்ன பண்ணிட்டு இருக்கா?
நான் ஒன்றும் சும்மா இருக்கலை. நான் இனி பிஸ்னஸ் தொடங்கியாச்சு. இதுதான் என் டீ கடை. இங்கே தான் நான் இனி சேல்ஸ் பண்ணி இதில் வர வருமானத்தை நானே சச்சி போடுறேன்.
என்ன சின்ன பொண்ணு வீட்டுக்கு முன்னாடி இது என்னது ஒரு குடிசை மாதிரி கட்டி வச்சிருக்கா? ஆ, அம்மா ஒரு வார்த்தை சொல்லிட்டாவ நீ இவ்வளோ ரோசம்?
உங்கள் அம்மா சொல்லிட்டாவன்னு இல்லை, உங்கள் அம்மா சொன்னதுக்கு நீங்களும் ஒரு வார்த்தை வாயை திறக்காம நின்னிய பத்தியலா? அதுக்கு தான் என்னோடதை நான் பார்த்துக்கலாம். இதுதான் என்ன டீ கடை. என்னை சும்மா இனி வேலை செய்யலை எடுக்கலன்னு யாரும் குறையோ குத்தமோ சொல்லக்கூடாதுன்னா வாங்க, இங்கே நின்று பார்த்துக்கிட்டு இருக்காம உங்க அம்மா கிட்ட போய் சொல்லுங்க, அவ டீ கடை தொடங்கிட்டா இனி வீட்டுக்குள்ளெல்லாம் நினைச்ச நேரத்துக்கெல்லாம் வர முடியாது, அவளுக்கா விருப்பப்பட்டாதான் வருவா, வீட்டில் வேலை செய்யல எடுக்கிறேன்னு அவளை திட்டக்கூடாது எடுக்கக்கூடாதுன்னு சொல்லுங்க.
சும்மா காமெடி பண்ணிட்டு இருக்காத, வா சின்ன பொண்ணு, எல்லாத்தையும் கலைச்சு போட்டுட்டு வா. சின்ன விளையாட்டா இது?
இங்கே பாருங்க, இந்த கடையை தொடங்கிறதுக்கு நான் உங்ககிட்ட எல்லாம் ஒரு அஞ்சு பைசா கேட்கல. எல்லாம் நான் என் வீட்டில் கேட்டு நான் ரெடி பண்ண கடையாகும். ஆ, என் கடையை கலைக்கணும் எடுக்கணும்னு யாரும் சொல்லாதுங்க. இது என் கடை, புரியுதா?
சரி, டீ போட்டுட்டே அப்படி
போட்டுட்டேன். ஒரு டீ பத்து ரூபா, காசு எடுத்துட்டு வாங்க.
என்ன சின்ன பொண்ணு விளையாடவுமா செய்யா? எனக்கும் காசா?
இது என் சம்பாத்தியத்தில் உருவாக்குற கடை, யாருக்கும் ஃப்ரீ எதுவுமே கிடையாது. காசு எடுத்துட்டு வாங்க, அப்புறம் நான் டீ தரேன்.
என்னல வீட்டுக்கு முன்னாடி ஒரு மாட்டு கொட்டகை கட்டி வச்சிருக்கு.
ஏம்மா, சின்ன பொண்ணு பிசினஸ் ஆரம்பிச்சிட்டா, டீ கடையாகும், இது அவளோட கடை.
காலங்காத்தால எலும்பி வீட்லயே ஒரு டீ வைக்க மாட்டா, இவளுக்கு டீ கடையா?
ஏங்க, என்னை பற்றி என்ன வேணாலும் சொல்லுங்க, என் கடையை பற்றி எந்த குத்தம் குறையுமே யாருமே சொல்லக்கூடாது. அது எனக்கு பிடிக்கவும் பிடிக்காது.
என்ன சின்ன பொண்ணு விளையாடவா செய்துட்டு இருக்கா? வா.
நான் உங்களுக்கு தேவையானது காலைல டிஃபனு, மத்தியானம் சோறு எல்லாம் நான் போய் செய்து வச்சுட்டு தான் வந்திருக்கேன், புரியுதா? இனி நான் வியாபாரத்தை தான் பார்ப்பேன். யாரும் என்னை வந்து எந்த தொந்தரவும் பண்ணாதுங்க, நான் பார்த்துக்கலாம். கடையில் ஆளே வர மாட்டேங்குதே, என்ன பண்ண? ம்,
வர்க்கீஸு நீ வா, அவ வியாபாரத்தை பாக்கலாம், பாக்கட்டு பாக்கட்டு.
சின்ன பொண்ணு எல்லாத்தையும் முடிச்சிட்டு வா. என்ன?
எனக்கு தெரியும், நீங்கள் போங்க.
ஏ சின்ன பொண்ணு,
எப்பா யாரும் வரலையேன்னு நினச்சிட்டு இருந்தேன் வசதி அக்கா, வாங்கக்கா.
என்ன சின்ன பொண்ணு இது என்னது? ஒரு வீடு தனியா கட்டியிருக்கு. ஏம்ல மாமியார்ட்ட சண்டை போட்டுட்டியாக்கா? தண்ணி குடித்தனுமா?
ஒன்னே போடுவேன். இது என்ன வீடு மாதிரியா இருக்கு? இது டீ கடை, இது என் கடை. அதான் நேற்று நைட்டு சொன்னேன் இல்லையா, விடிஞ்சா தெரியும் நான் ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்க போகிறேனே, அதுதான் இது.
என்ன சின்ன பொண்ணு, என்ன திடீர்னு சொல்லவே இல்லனா?
எல்லாமே வாழ்க்கையில் திடீர் திடீர்னு தானக்கா நடக்குது. அதான் இன்னையிலேருந்து இது என் டீ கடை, நான் தான் பிஸ்னஸை பார்த்துக்க போகிறேன். லாபமோ நஷ்டமோ அது என்னோட.
சரி சரி, ஒரு டீ ஊத்து, ஒரே தலைவலியா தான் இருக்கு, டீ விடு.
முதல்ல பே பண்ணுங்க, பத்து ரூபா.
ஏம்னா உனக்கே ஓவரா இல்ல, எனக்குமா பத்து ரூபா?
கடை ஆரம்பிச்சு இன்னும் ஒரு வியாபாரம் கூட நடக்கலை, அதுக்குள்ளேல வந்து வாசி டீ கேட்குறீங்களே, போயிருங்க தயவு செய்து.
ஓவரா பண்ணாதானே சின்ன பொண்ணு, ஒரு கடையை ஆரம்பிச்சிட்டானே.
வாசி டீ கேட்குற உங்களுக்கு ஓவரா தெரியல, சொல்கிற என்னை பார்த்து ஓவரா இருக்கான்னு கேட்குறீங்களா? தயவு செய்து போயிருங்கக்கா, முதல் வியாபாரமே நடக்கல, வந்துட்டாவ.
ம், கடை தொடங்கினதுக்கே காலு தரையில படாம நிக்கியா, என்னத்தையோ.
தொடங்கி ரெண்டு நிமிஷம் ஆகல, அதுக்குள்ளால வந்தாச்சு.
ம், போய் பாலை வாங்கிட்டு வந்துடும். மணி ஆறரை ஆயிட்டு. நாலு முடி வாங்க போச்சோ என்னமோன்னு தெரியல. ம், போய் கேட்டு பார்த்துட்டு போவோம். உமா, உமா, ஏ உமா, என்ன இவ அறக்க பறக்க ஓடி வரா? ஏக்கா ஏன்க்கா? உமா, உமா, ஏ ஏன் நான் ஏன் துரத்துது? கதவு மூடிட்டு வர வேண்டியதானே? ஆனா அப்புறம் நான் ஏன் துரத்தல, ஒரு பியாயம் துரத்தல. கதையை கேள்விப்பட்டியா? என்னக்கா எதை பத்தி சொல்றிய? சின்ன பொண்ணு நேற்று நைட்டு நம்ம கிட்ட சொல்லிட்டு இருந்தா இல்லையாண்ணா, காலையில விடிஞ்சா தெரியும் விடிஞ்சா தெரியும். நீ ம் பார்த்துட்டேன். என்னவாக்கா? ம் ம் கையில் எப்படி தான் பணத்தை வச்சிட்டு இருப்பாளோன்னு தெரியல பார்த்துக்க. ஒரு டீ கடை ஆரம்பிச்சிருக்கியானா சின்ன பொண்ணு. உண்மையாவா சொல்றிய? ஒரே நைட்ல எப்படிக்கா? நம்பவே முடியல. ஆமா, என்னாலேயும் தான் நம்ப முடியல. இப்பதான் போய் பார்த்துக்கிட்டு வரேன். ம் பரவாயில்லையே, இருபத்தி நாலு மணி நேரம் நம்ம கூட கடந்து ஓபி அடிச்சாலும் காசு பணம் சேர்த்து தாமல வச்சிருக்கியா? அப்படியாக்கா? கடை எதிட்ட போட்டிருக்கியா? அவ வீட்டுக்கு முன்னதான் பெரிய கடை பார்த்துக்க. ஒரு ரெண்டாயிரம் பேர் வந்தாலும் நின்று டீ குடிக்கிற மாதிரி இருக்கான். ரெண்டாயிரம் பேரா? இக்க சும்மா இருங்கக்கா, ஏதாவது சொல்லணும்னு சொல்லிட்டு உருட்டிட்டு இருக்காதுங்க. உள்ளதுதான் உமா, நான் ஏன் உன்கிட்ட விளையாட போறேன்? உண்மையை தான் சொன்னேன். நான் போய் பார்த்துக்கிட்டுலே வரேன். சரி, கடை தொடங்கிருக்கியாளே, ஃபர்ஸ்ட் ஒரு டீ குடிக்கலான்னு போய் கேட்டதுக்கு தரமாட்டேனிட்டா. ம், நீங்க சும்மா கேட்டிருப்பிய. சும்மா கேட்டாவனா காசு கொடுத்து கேட்டனும். முதல் டீ ஒரு ஆளை போய் கேட்குது, தரலாமா அவளுக்கு? அக்கா, நீங்க சும்மா இருங்கக்கா. வாங்க போய் நம்ம பாலை வாங்கிட்டு சின்ன பொண்ணு கடையும் போய் பார்த்துக்கிட்டு வருவோம். இருந்தாலும் சின்ன பொண்ணு நிறைய தமிழை சேர்த்து வச்சிருக்கியா, என்ன வெளியே தான் காட்ட மாட்டேங்க பார்த்துக்க. ம், எல்லாரும் உங்களோட கம்மியாக தான் சேர்த்துருப்பாவ. அடுத்தவிய சேர்த்திருக்காவ சேர்த்திருக்காவன்னு சொல்லி சொல்லி நீங்க தான் நிறைய சேர்த்துட்டு இருக்கிறிய. என்ன இழுவ, உனக்கே என்ன பார்த்தா நக்கலா தெரியுதானா? நக்கலெல்லாம் இல்லக்கா, உண்மையை சொன்னா யாருமே ஒத்துக்க மாட்டேங்கிறீங்க, அதுதான் ஒரு வருத்தம், மற்றபடி ஒன்றும் இல்லை. ம், சொல்லுவ சொல்லுவ. வா போய் பாலே வாங்கிட்டு அவ கடையும் போய் பார்த்துட்டு வரலாம். ஆ சரிக்கா.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்கள் அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனலில் தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க. கொடுப்பீங்கன்னு நம்புகிறோம்.